மிக விலை உயர்ந்த அழகான ஒரு விரிப்பை எடுத்து கொண்டு வந்தாங்க அந்த ஆயிஷாவிடத்துல கொடுத்தாங்க அல்லாஹ் தூதர் வந்தால் என்னுடைய அன்பளிப்பு என்று சொல்லி இந்த விரிப்பு அவங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி அந்த பெண்மணி போயிட்டாங்க ஆலிசன் அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள் வீட்டுல அழகான விரிப்பு ஒன்று இருக்கிறது கேட்டாங்க என்ன இதுன்னு சொல்லி ஒரு பெண்மணி வந்தாங்க உங்களுடைய விரிப்பு என்னன்னு கேட்டாங்க நான் சொன்னேன் அந்த பெண்மணி கொடுத்த அன்பளிப்பு தான் இல்லை வேண்டாம் தூக்கி கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க ஆயிஷா இருந்தா சொன்னாங்க இல்ல இதை வீட்டில் ஏதாவது ஒரு திரையாக பயன்படுத்திக் கொள்ளலாம் ஏதாவது ஒரு ஸ்கிரீனாக பயன்படுத்திக்குவோம் இல்லை வேண்டாம் தேவையில்லை வீட்டில் யாராவது விருந்தாளி வருவாங்க அவங்களுக்கு கொடுக்கலாம் அவசியம் இல்லை இந்த பொருளை முதல்ல அவங்களுக்கு திருப்பி கொடுத்துரு அந்த விருப்பம் நமீசன் ஆலீசன் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அதை என்ன செஞ்சு செஞ்சுட்டாங்க திருப்பி கொடுத்து அனுப்பிட்டாங்க அருமையானவர்களை இன்றைக்கு நாம் வாழக்கூடிய ஆடம்பரம் ஹனால் அனுமதிக்கப்பட்ட ஒரு எல்லை இருக்குது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மார்க்க அனுமதி அளிக்கிறது ஆனா அந்த ஹலாலுங்கிற எல்லையை தாண்டி நாம் எவ்வளவு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அந்த சாதாரண விரிப்பை கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளல அவங்க பயன்படுத்திய தலஹானி அவங்க பயன்படுத்திய அந்த தலையின எப்படி இருந்துச்சு பேரிச்சனார் பேரிச்ச மரத்துனுடைய நார் இருக்கிறது அதை உள்ள வச்சு நிரப்பி இருப்பாங்க ஒரு தோல் பையில அந்த பேரிச்சனாரால் நிரப்பப்பட்ட அந்த தோல் தான் அந்த சுல்சல்லா அலிஸ்லாமுடைய தலஹானியாக இருந்தது இன்னைக்கு அந்த மாதிரி எளிமையாக மாறணும்னு சொல்லல ஆனா நாம எவ்வளவு அத்துமீறிய உணவு வகைகள் எவ்வளவு அத்துமீறிய ஆடம்பரமான வீடுகளை நாம கட்டுகிறோம் அபூதரோடவர்கள் மாவியா ஆட்சியாளராக இருக்கும் போது மாவியா இடத்துல போறாங்க மாவியா அவர்கள் கொஞ்சம் ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய ஒருவர் அவங்களுடைய ஆட்சியில தான் கொஞ்சம் ஆடம்பரங்கள் அதிகமாச்சு பார்த்தா முன்னால சாப்பாடு ரெடியா இருக்குது மாவியா அவர்கள் அபூதரை கூப்பிடுறாங்க வாங்க சாப்பிடலாம்னு சொல்லி அவர்கள் உணவு விரிப்புல போய் உட்கார்ந்தாங்க மிக வித சாப்பாடுகள் பல வகை சாப்பாடுகள் அபுதரதியான் அவர்கள் மாவியாவை பார்த்து சொன்னாங்க இது நீர் மக்களுடைய காசுல இந்த உணவை எல்லாம் செய்திருந்தார் ஏன்னா அவர் ஆட்சியாளர் இந்த உணவெல்லாம் மக்களுடைய காசுல செய்யப்பட்டிருந்துச்சுன்னா அது ஹராம் அல்லாட்டவனுக்கு கடுமையான தண்டனை உண்டு இந்த உணவு ஒருவேளை உங்களுடைய சொந்த காசுல நீங்க சம்பாதிச்ச காசுல இந்த உணவை நீர் தயார் செய்திருப்பதையானால் அப்படி இருந்தாலும் இது வீண் வரையம் உங்க சொல்ற வார்த்தையை பார்க்கணும் உங்களுடைய காசுல நீங்க சம்பாதிச்ச பணத்துல இந்த உணவை நீங்கள் செய்திருந்தாலும் இது இஸ்ராஃப் இது இது வீண் இது அது அல்லாட்ட உமக்கு அதற்கான தண்டனையும் உண்டுன்னு சொன்னான் இன்னைக்கு அந்த ஆணவம் தானே நம்மை தலை விரித்து ஆடுகிறது என்னுடைய காசு நான் எப்படி சாப்பாடு போட்டா யாருக்கு என்னுடைய காசுல நான் பல வகையான விருந்துகளை கொடுக்கிறேன் இதுல என்ன தவறு இருக்கிறது அவர்கள் சொன்னார்கள் உன்னுடைய சொந்த காசாக இருந்தாலும் சரி இந்த பல வகையான உணவுகள் வீண் வரையும் அல்நாட்டனில் பதில் சொல்ல வேண்டும் சொன்னார்கள் பெருமனார் சனத் மாதிரி அவருடைய வீட்டிலே இரண்டு மாதங்கள் கூட இரண்டு மாதங்கள் தொடர்ந்து அடுப்பறியாமல் இருந்தது இது உனக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்டான் அல்லாஹு தூதருடைய வீட்டுல ரெண்டு மாத காலங்கள் வெறும் பேரித்தம்பளமும் தண்ணீரும் வெறும் பேரித்தமலமும் தண்ணீரும் இப்படி நான் பெருமனார் ஆலீசன் அவர்கள் இவ்வளவு எளிமையாக வாழ்ந்தாங்க ஆனா அவர்களுடைய தோழராக இருக்கிற நீர்